ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு வேலைவாய்ப்பு நியூஸ் தான். இந்த வேலைவாய்ப்பு நியூஸ் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்லாம் வந்து இப்போதைக்கு வந்து திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து இந்த வேலைவாய்ப்பு நியூஸ் வந்து வந்திருக்கு. இது என்றைக்கு வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது அப்படின்னா செப்டம்பர் இருபதாம் தேதி. இது வந்து ஒரு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் தான். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் பூங்கொடி அவர்கள் அவங்க கொடுத்த தகவல் தான் இது. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையால் படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களை தனியார் துறையில் பணியமர்த்தம் செய்கிறதுக்காக தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் திண்டுக்கல் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் ஒவ்வொரு மாதமும் நடக்குது. அதுவும் வந்து ஒவ்வொரு மாதத்துடைய மூணாவது வெள்ளிக்கிழமை நடைபெற்றுட்டு வருது. அதே போல் இந்த செப்டம்பர் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதத்துக்குரிய தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வந்து வர வெள்ளிக்கிழமை வந்து நடக்க போகுது. காலையில் பத்தரை மணிக்கு வந்து இது நடக்கும். இந்த முகாமில் நிறைய முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் கலந்துக்க போகிறாங்க. ஸோ அவங்க கலந்துக்கிட்டு அவங்களுக்கு தேவையான நபர்களை வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இதில் படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்கள் தங்களுடைய ரெஸ்யூமேவோட வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கல்வி சான்றுகள் எல்லாம் வச்சுருந்து அதனுடைய ஜெராக்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் நேர்லேயே வந்து கலந்துக்கலாம். இந்த முகாமில் மத்திய மற்றும் மாநில அரசினுடைய திறன் மேம்பாட்டு கழகத்து மூலமாக செயல்படுத்தப்பட்டு வர பல்வேறு இலவச திறன் எய்தும் பயிற்சிக்கும் பதிவு செஞ்சுக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு முகாம் மூலமாக பணியமர்த்தம் செய்யப்படுறவங்களுடைய வேலைவாய்ப்பு அலுவலக பதிவும் எக்காரணத்தை கொண்டும் ரத்து செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய விவரங்களை எல்லாம் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதே போல் தொழில் பழகுனர் பயிற்சிக்கு தேவைப்படக்கூடிய பணியாளர்களுடைய விவரத்தையும் திண்டுக்கல் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தை நேரில் தொடர்பு கொண்டுக்கணும் நீங்கள். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணுறது நீங்கள் ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து T N private jobs dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். மேலும் உங்களுக்கு வந்து இந்த முகாம் பற்றின விவரங்கள் எல்லாம் வேண்டும் அப்படின்னா திண்டுக்கல் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இன்னும் விவரங்கள் வேணும்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, nine four double nine zero double five nine two four. இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணியும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த நோட்டீஸு. கண்டிப்பாக இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து ஓட்டுநர்கள் கூட கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணினி இயக்குபவர்கள், ஐடிஐ படித்தவங்க, பட்டப்படிப்பு படித்தவங்க, பட்டதாரிகள், எட்டாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்ச்சி பெற்றவங்க யார் வேணாலும் கலந்துக்கலாம்.
இன்னொரு ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னா, கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன்லேருந்து வந்த வேலைவாய்ப்பு நியூஸ் தான் இது. தமிழ்நாட்டில் உள்ள பெருநகர சென்னை மாநகராட்சியில் லேப் டெக்னீஷியன் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தொம்போது பே போஸ்டிங் வந்து இருக்குது. இந்த லேப் டெக்னீஷியன் பதவிக்கான காலி பணியிடங்கள் குறித்த அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் தபால் மூலமாக செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி மணிக்குள்ளே வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கோங்க. டவுட் இருந்தால் நீங்கள் வந்து இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணியும் வந்து கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன நியூஸ் பார்த்துடலாம். சென்னையில் வந்து Formula four Indian championship and Indian racing league வந்து நடந்துச்சு இல்லைங்களா? Car race, night car race first time. So அதில் பார்ட்டிசிபேட் பண்ண மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காரு நம்மளுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்று இந்த ரெண்டு நாளும் வந்து சென்னையில் ஃபார்முலா ஃபோர் இந்தியன் சாம்பியன்ஷிப் மற்றும் இந்தியன் ரேசிங் லீக் வந்து சூப்பராக நடைபெற்று இருக்கும். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் தான் வந்து இந்த விழா நடைபெற்றுச்சு. ஸோ சிறப்பாக பணியாற்றின மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு வந்து பாராட்டி சான்றிதழெல்லாம் வந்து வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறை அலுவலர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ் வந்து வழங்கியிருந்தார். இந்த விழா வந்து கலைவாணர் அரங்கில் நடைபெற்றுச்சு சென்னையில். தமிழகம் முழுக்க உள்ள அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மூன்றாவது கட்ட இலவச சீருடை வந்து தயாராகி வருது. தயார் பண்ணதை வந்து நிறைய ஸ்கூல்ஸ்லேயும் வந்து டிரான்ஸ்போர்ட்டிங்கும் வந்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து டிஸ்ட்ரிபியூஷன் தான். நம்ம மாநகராட்சி பள்ளிகள் எல்லாம் தரம் உயர்த்தப்பட போகுது. அதுக்கு வந்து நாற்பது கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. சென்னையில் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக இரநூத்தி எண்பத்தி ஒரு அரசு பள்ளிகள் செயல்பட்டுட்டு வருது. சிட்டிஸ் திட்டத்துக்கு கீழே சென்னையில் இருக்கிற இருபத்தி எட்டு மாநகராட்சி பள்ளிகளில் ரூபாய் தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி இரண்டு அஞ்சு கோடி மதிப்பீட்டில் நவீன வசதிகளோட தரம் உயர்த்தப்பட்ட பள்ளிகள் வந்து திறக்கப்பட்டிருக்கு. அதனுடைய தொடர்ச்சியாக மேலும் பிரான்ஸ் மேம்பாட்டு முகமை வந்து தற்போது ஒரு நாற்பது கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. இது மூலமாக பதினோரு பள்ளிகளை அதிநவீன வசதிகளோட கட்டமைக்க மாநகராட்சி வந்து திட்டமிட்டிருக்காங்க. எஜுகேஷன் சிஸ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டனாலே நம்ம இந்தியாவிலேயே தமிழ்நாடு வந்து சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்லலாம். மாண்புமிகு ஒன்றிய அரசினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பிற மாநிலங்களினுடைய புள்ளி விவரங்களை ஒப்பிட்டு பாராட்டு சொல்லியிருக்காரு.
இதில் நம்ம தமிழ்நாட்டை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் ஆயிரத்தி எண்பத்தி ஆறு கோடியில் அறுநூற்றி பதினாலு பள்ளிகளில் மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு வகுப்பறைகள், இருபத்தி ஓரு அறிவியல் ஆய்வகங்கள், உள்கட்டமைப்புகள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு ஒன்று ஒன்று கோடியில் இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பள்ளிகளில் திறன்மிகு வகுப்பறைகள், அதாவது ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸும், நானூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஆறு கோடியில் எட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள், அதாவது ஹைடெக் லேப்ஸும், இருபது லட்சத்துக்கு காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி நிறைய சீர்மிகு திட்டங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதா சொல்லி பாராட்டியிருக்காங்க. அதே போல் நம்ம தமிழ்நாட்டில் வெறும் எஜுகேஷனுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் இல்லை, ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கும் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் மூலமாக லேர்ன் ஏர்ன் க்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அதாவது நம்ம கற்றுக்கணும், சம்பாதிக்கணும், அதே போல் அந்த சம்பாதிப்பில் வந்து முன்னேற்றமும் அடையணும் அப்படிங்கிற இந்த மூணுத்துக்காகவும் ஒரு opportunity வந்து கொடுக்குறாங்க. லேர்ன் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம வந்து அந்த இண்டஸ்ட்ரிக்கு சம்மந்தமான ஸ்கில்ஸை வந்து ட்ரைனிங் மூலமாக கற்றுக்கிறது. ஏர்ன் வந்து நம்ம அந்த கற்றுக்கிட்ட அந்த ஸ்கில்ஸை வச்சு நம்ம சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு நிறைய பெய்டு opportunities அப்போவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளும் வந்து தனியாக கம்பெனிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி வந்து நம்ம ரன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஊக்கம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷனில் learn earn and grow program. Next நம்ம கல்வி தொலைக்காட்சியில் வந்து போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் எல்லாமே வந்து ஒளிபரப்பு செஞ்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக அதை பார்த்து பயனடைங்க. இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்சிருக்கும். அந்த குரூப் டூ எக்ஸாமில் ஜிஎஸ்லாம் எங்கேருந்து தான் கேட்டாங்க அப்படின்னு தெரியல. இது ரிலேட்டடாக நிறைய மீம்ஸ் அண்ட் ட்ரோல் வந்தது, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு அந்த குரூப் டூவோடைய அந்த கொஷின்ஸ் எல்லாம். தமிழே கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய லெவன்த்து டுவெல்த்தில் இருந்தெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இது அஃப்கோர்ஸ் டிகிரி ஸ்டாண்டர்ட் தான், பட் இருந்தாலும் வந்து ஓவராலாக பார்க்குறப்ப கொஞ்சம் டஃப்பு தாங்க இந்த எக்ஸாமு. யாருக்காவது ஈஸியாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.